இடைகால் STACG HIGH TECH பள்ளியில் மாவட்ட அளவிலான கோகோ போட்டி பரிசளிப்பு விழா. ஆலங்குளம் அருகே இடைகால் STACG HIGH TECH பள்ளியில் ஸ்ரீ சொக்கலிங்கம் ஞானப்பூ அம்மாள் நினைவு மாவட்ட அளவிலான கோகோ போட்டி நடைபெற்றது. பனிரெண்டு வயதிற்கு உட்பட்டோருக்கான கோகோ போட்டியில் நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் இருந்து இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை STACG HIGH TECH பள்ளி தலைவர் முருகன், தாளாளர் புனிதா செல்வி, செயலாளர் ஆகாஷ் மற்றும் ஆசிஸ் லிங்க் ஆகியோர் துவக்கி வைத்தனர். பள்ளி முதல்வர் பிரவீன் குமார் வரவேற்றார். பனிரெண்டு வயதிற்குட்பட்ட ஆண்களுக்கான போட்டியில் இந்து நாடார் மேல்நிலைப்பள்ளி, STACG HIGH TECH பள்ளி, டிஎம்ஏ மேல்நிலைப்பள்ளி மற்றும் புனித அந்தோனியார் மேல்நிலைப்பள்ளி வீரர் வீராங்கனைகள் முதல் நான்கு இடங்களை பெற்றனர். பனிரெண்டு வயதிற்குட்பட்ட பெண்களுக்கான போட்டியில் இந்து நாடார் மேல்நிலைப்பள்ளி, தூய இருதய பள்ளி, STACG HIGH TECH பள்ளி, ஸ்பெக்ட்ரம் மேல்நிலைப்பள்ளி முதல் நான்கு இடங்களை பிடித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு, சிறந்த வீரர் வீராங்கனைகளுக்கு மாலையில் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. STACG HIGH TECH பள்ளி தலைவர் முருகன், தாளாளர் புனிதா செல்வி, செயலாளர் ஆகாஷ் மற்றும் ஆசிஸ் லிங்க், பள்ளி முதல்வர் பிரவீன்குமார் ஆகியோர் வீரர் வீராங்கனைகளை பாராட்டி மெடல், பரிசு கோப்பை மற்றும் சான்றிதழ், ரொக்க பரிசுகளையும் வழங்கி பாராட்டினர். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அலுவலர்கள் செய்திருந்தனர். இடைகால் STACG HIGH TECH பள்ளியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கோகோ போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.